வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். இயற்கை பேரிடரால் உயிரிழப்புகள் ஏற்படுவதை முற்றிலும் தடுக்க வேண்டும் என்ற நோக்கில் பேரிடர் மேலாண்மைத்துறை செயல்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்த விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கோரியுள்ளார். சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகள் நடத்திய தாக்குதலில் மத்திய ரிசர்வ் காவல்படையின் அதிரடிப்படை வீரர்கள் 2 பேர் உயிரிழந்தனர். இஸ்ரோவின் மீள் பயன்பாட்டு விண்கலம் புஷ்பக் மூன்றாவது முறையாக இன்று வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டது. கசக்ஸ்தானில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சர்வேஷ் குஷாரே தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். இயற்கை பேரிடரால் உயிரிழப்புகள் ஏற்படுவதை முற்றிலும் தடுக்க வேண்டும் என்ற நோக்கில் பேரிடர் மேலாண்மைத்துறை செயல்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இன்று புதுடெல்லியில் வெள்ள பாதிப்புகளை தடுப்பதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த உயர்நிலைக்குழு கூட்டத்திற்கு தலைமை வகித்து அவர் பேசினார். மத்திய நீர்வள ஆணையத்தின் வெள்ள கண்காணிப்பு மையங்கள் சர்வதேச தரத்திற்கு இணையாக செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். சாலைகளில் வெள்ள பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்கான வடிகால் வசதிகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். மழை வெள்ள பாதிப்புகளை தடுப்பதற்கான பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சிகள் தொடர் இடைவெளியில் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். வானிலை, மழைப்பொழிவு மற்றும் வெள்ள அபாய எச்சரிக்கை தொடர்பான செயலிகள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் திரு அமித் ஷா இந்த கூட்டத்தில் வலியுறுத்தினார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்த விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கோரியுள்ளார். இன்று புதுடெல்லியில் செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் இக்கோரிக்கையை விடுத்த அவர், இந்த சம்பவத்தில் 56 பேர் உயிரிழந்ததை சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவம் குறித்து காங்கிரஸ் இதுவரை கருத்து தெரிவிக்காதது ஏன் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கேள்வி எழுப்பினார். ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய அமைச்சருமான திரு சிவராஜ் சிங் சௌஹான் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், ஜார்க்கண்டில் தற்போது ஆட்சிப் பொறுப்பில் உள்ள அரசு பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியிருப்பதாக கூறினார். இந்த மாநிலத்தில் பிஜேபி ஆட்சிப் பொறுப்பேற்றால் சிறந்த நிர்வாகம் உறுதி செய்யப்படும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான நீட் நுழைவுத் தேர்வு புகார்கள் தொடர்பாக முதல் தகவல் அறிக்கையை சிபிஐ பதிவு செய்துள்ளது. இந்த முறைகேடு குறித்து சிபிஐ விசாரணைக்கு கல்வி அமைச்சகம் உத்தரவிட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து விசாரிப்பதற்கென சிறப்பு குழுக்களையும் சிபிஐ ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே இளநிலை மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான நீட் மறுதேர்வில் 1500க்கும் மேற்பட்டோர் இன்று பங்கேற்றனர். உச்சநீதிமன்றத்தின் அறிவுறுத்தல்படி இழப்பீடு மற்றும் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது விலக்கிக் கொள்ளப்பட்டதை அடுத்து இந்த மாணவர்கள் மறுதேர்வினை எழுத வாய்ப்பளிக்கப்பட்டதாக தேசிய தேர்வு முகமை கூறியுள்ளது.
இந்நிலையில் நீட் தேர்வு தொடர்பாக இந்திய மருத்துவ சங்கம் வெளியிட்ட அச்சங்களை களையும் வகையில் நடவடிக்கை எடுத்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு அச்சங்கம் நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளது. இது தொடர்பான விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டிருப்பது மற்றும் தேசிய தேர்வு முகமையின் தலைமை இயக்குநரை அப்பொறுப்பிலிருந்து விடுவித்திருப்பது போன்ற நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்கதென்றும் இந்திய மருத்துவ சங்கம் கூறியுள்ளது. இஸ்ரோவின் மீள்பயன்பாட்டு விண்கலம் புஷ்பக் மூன்றாவது முறையாக இன்று வெற்றிகரமாக சோதித்துப் பார்க்கப்பட்டது. புஷ்பக் என்ற விண்கலத்தின் சோதனை இதற்கு முன் 2 முறை நடத்தப்பட்டதாக அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர் திரு தாவி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
மூன்றாவது முறையாக மேலும் சிக்கலான கடினமான பணியினை கொடுத்து அதை சமாளிக்கிறதா என்று பரிசோதனை செய்து பார்த்தார்கள். சாதாரணமாக ஜெட் விமானங்கள், போர் விமானங்கள் மணிக்கு 280 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகபட்சமாக ரன்வேயில் தரையிறங்கும். ஆனால் இந்த விண்கலம் மணிக்கு 360 கிலோமீட்டர் வேகத்தில் தரையிறங்கிய போதிலும் வெற்றிகரமாக தான் நிற்க வேண்டிய இடத்தில் நின்று சாதனை படைத்துள்ளது. அதில் உள்ள கணினியில் புரோகிராம் செய்யப்பட்டு எங்கே இறங்க வேண்டும், எந்த திசையில் இறங்க வேண்டும், எப்படி இறங்க வேண்டும் போன்ற விஷயங்களை கணினியே முடிவு செய்து தானியங்கி முறையில் தரையிறங்கி சாதனை படைத்துள்ளது என்பதுதான் இதனுடைய மிக சிறப்பு. 2 ஸ்டேஜ் டு ஆர்பிட் என்று சொல்லக்கூடிய 2 கட்ட விண்வெளிக்கு பயணம் என்கின்ற ஒரு அமைப்பின் ஒரு பகுதியாக தான் இந்த புஷ்பக் மீள் பயன்பாட்டு விண்கலம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. அதனுடைய ஒரு முக்கியமான பகுதி இந்த பரிசோதனையின் மூலம் சரிபார்க்கப்பட்டு செயல்முறையில் வெற்றிகரமாக இருக்கிறது என்று தெரிய வந்துள்ளது. இனி வரும் காலங்களில் விண்ணில் ஏவி விண்ணிலிருந்து தரையில் இறங்கக்கூடிய முயற்சி போன்ற அடுத்த கட்ட சோதனை முயற்சிகளை இஸ்ரோ மேற்கொள்ளும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. NCRB Sankalan கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்த சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி சென்னை அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பாகிறது. மாநில செய்திப்பிரிவு வழங்கும் இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் திரு வசந்தகுமார், திருமதி ஸ்மிருதி ஆனந்தன், ஊடகவியலாளர் சுமித்ரா ரத்னம் ஆகியோர் பங்கேற்கின்றனர். இரவு 8:30 மணிக்கு பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகவுள்ள இந்த நிகழ்ச்சியை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும். நாடாளுமன்ற நெறிமுறைகளுக்குட்பட்டுதான் இடைக்கால மக்களவைத் தலைவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. இன்று புதுடெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு சம்பித் பத்ரா, தொடர்ந்து நீண்டகாலமாக பதவி வகிக்கும் மூத்த உறுப்பினர்தான் இடைக்கால மக்களவைத் தலைவராக நியமிக்கப்படுவது மரபு என்று தெரிவித்தார்.
இதன் அடிப்படையில்தான் தொடர்ந்து 7வது முறையாக மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள பிஜேபியின் திரு பர்த்ருஹரி மஹ்தாப் இடைக்கால மக்களவைத் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்று கூறினார். இந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்குவது ஏற்புடையது அல்ல என்றும் திரு சம்பித் பத்ரா தெரிவித்தார். சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகள் நடத்திய தாக்குதலில் மத்திய ரிசர்வ் காவல்படையின் அதிரடிப்படை வீரர்கள் 2 பேர் உயிரிழந்தனர். சுக்மா மாவட்டத்துக்குட்பட்ட பகுதியில் சென்று கொண்டிருந்த பாதுகாப்புப் படை வீரர்கள் வாகனத்தை குறிவைத்து நக்சலைட்டுகள் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆகாஷ் ராவ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அப்பகுதியில் தேடுதல் வேட்டையும் கண்காணிப்பு நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக திரு ஆகாஷ் ராவ் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் தீவிரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். பாரமுல்லா மாவட்டத்துக்குட்பட்ட எல்லைப் பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து பாதுகாப்புப் படையினர் அப்பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இதில் இருதரப்புக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கேரளாவின் புதிய அமைச்சராக திரு OR Kelu இன்று பதவியேற்றுக் கொண்டார். திருவனந்தபுரத்தில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாநில ஆளுநர் திரு முகமது ஆரிஃப் கான் அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினரான திரு கேலு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் பங்கேற்றது மகிழ்ச்சியளிப்பதாக உள்ளது என கூறினார். வயநாடு மருத்துவக் கல்லூரியில் கூடுதல் இடங்களை கோர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். வயநாடு பகுதியில் வனவிலங்குகளால் மனிதர்கள் தாக்கப்படுவதை தடுப்பதற்கு நிரந்தர தீர்வு காண தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் திரு கேலு கூறினார். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் தொடர்பாக பகுஜன் சமாஜ்வாதி கட்சித் தலைவர் செல்வி மாயாவதி இன்று கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். லக்னோவில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அக்கட்சியின் தேசிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் செல்வி மாயாவதியின் உறவினரான திரு ஆகாஷ் ஆனந்த் அக்கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளராக அறிவிக்கப்பட்டார். இதற்கான அறிவிப்பை செல்வி மாயாவதி வெளியிட்டதாக அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு லால்ஜி மெதன்கர் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார். ரஷ்யா மீது யுக்ரைன் ட்ரோன் தாக்குதலை தொடங்கியுள்ளது. பிரையான்ஸ்க் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே பிரையான்ஸ்க் ஆளுநர் திரு அலெக்சாண்டர் பொகோமாஸ் 30 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவித்தார். ரஷ்யா நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் யுக்ரைன் இந்த ட்ரோன் தாக்குதலை தொடங்கியுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். கசக்ஸ்தானில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சர்வேஷ் குஷாரே தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் நீளம் தாண்டுதல் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஜெனீவாவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் தேஜஸ் ஷிர்சே வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஆடவர் 110 மீட்டர் தடையோட்டத்தில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா இன்று 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் 216 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன்வரை 28.1 ஓவரில் 2 விக்கெட் இழப்புக்கு 156 ரன்களை எடுத்திருக்கிறது.
பாரிஸ் ஒலிம்பிக் கோல்ஃப் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் அதித்தி அசோக் மற்றும் திக்ஷா தாகர் தகுதி பெற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இயற்கை பேரிடரால் உயிரிழப்புகள் ஏற்படுவதை முற்றிலும் தடுக்க வேண்டும் என்ற நோக்கில் பேரிடர் மேலாண்மைத்துறை செயல்பட்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்த விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகள் நடத்திய தாக்குதலில் மத்திய ரிசர்வ் காவல்படையின் அதிரடிப்படை வீரர்கள் 2 பேர் உயிரிழந்தனர். இஸ்ரோவின் மீள்பயன்பாட்டு விண்கலம் புஷ்பக் மூன்றாவது முறையாக இன்று வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டது. கசக்ஸ்தானில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சர்வேஷ் குஷாரே தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.